ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. வீடியோவே நிறையா வீடியோ போடவே முடியறதில்ல. என்னன்னு கேட்டிங்கன்னா வேலை அதிகமாக போச்சு. அதனால வத்தல் வடவை போடுறதுனால நம்ம மோர் மிளகா, அப்புறம் கொத்தரங்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வாங்கி வெயில வந்து 2-3 மாதத்துக்கு தானே வெயில் அடிக்கும். அதனால இந்த வெயிலில் நம்ம என்ன செய்யணுமோ அதை தான் இப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால வீடியோவே போடவே முடியல, எடுக்கவே முடியறதில்ல. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் தாங்க வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நல்லா காரம்லாம் இல்லாமல் வச்சு சாப்பிடணுன்ட்டு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஆட்டுக்கால்னால் எங்கள் ஊரில் ஆட்டுக்கால் அங்கேயே வாட்டி கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வாங்க பார்ப்போம் எப்படி கொடுத்துட்ருக்காங்க. நல்லா அடுப்பில் தான் வாட்டியிருக்காங்க. நல்லா வாட்டிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணியே கொடுத்து விட்டாங்க. இப்போ இதை நம்ம 2 கழுவு கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ஆட்டுக்கால் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதில் எல்லாம் ஜாமான் போட்டுடலாமா? கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 4 பீஸு தக்காளி போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். நம்ம மட்டனுக்கு போடுறது மாதிரிலாம் நிறையா போட வேண்டியதில்லை, கம்மியாக போட்டால் போதும். சும்மா கொஞ்சோண்டு ஒரு 10 வெங்காயம். இதுக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். நல்லா ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கணும். ஒரு 10 விசில் விட்டு ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் சிம்முலேயும் வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு அதை சேர்த்துக்கலாம். நிறையா சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு ஸ்பூனு 1.5 ஸ்பூனு. நான் வந்து 4 கால் எடுத்திருக்கேன். அதுக்காக ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட கடலைப்பருப்பு ஒரு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா மூடியை போட்டு ஒரு கல் உப்பு போட்டுக்குவோம். நிறையா உப்பு வேணாம். ஒரு கல் உப்பு போட்டுட்டு மூடியை போட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க. இந்த வெயிலுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்து. இந்த மாதிரி ஆட்டுக்காலெல்லாம் கிடச்சிதுன்னா வாங்கி அடிக்கடி சாப்பிடுங்க. நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆட்டுக்கால். நிறையா வாங்குவேனா. இப்போ தான் நான் வாங்குறதே இல்லை. வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் தான் வாட்டி அடுப்பில் வாட்டி சுத்தம் பண்ணி செய்யணும். அதுக்கு பயந்துக்கிட்டே வாங்குறது இல்லை. நான் சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டே வாங்குறது இல்லை. இப்போ வந்து அங்கே கடையிலே வாட்டி கொடுக்குறாங்களா, அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது வேகட்டும், வேக விட்டு பார்க்கலாம். கால் குழம்புல போட்டு வைக்கிறதுக்கு 2 முருங்கைக்காய், 2 உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய். இதை இப்போ தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆட்டுக்கால் வந்து ஒரு 10 விசில் விட்டு இறக்கி வச்சுட்டாங்க. இறக்கி வச்சுட்டு இப்போ இந்த காயில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன்னா இதுலேயும் ஒரு கல் உப்பு போட்டு இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறமா நான் என்ன செய்யணும்னு பார்ப்போம்.
ஆட்டுக்கால் பாருங்கள், 10 விசில் விட்டு எடுத்துட்டேன். எப்படி நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நம்ம வாங்கையிலே நல்லா இளம் ஆடாக போடுறாங்களான்னு பார்த்து வாங்கிட்டு இருந்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதோட அந்த கடலைப்பருப்பு எதுக்கு போகிறோம்னா ஒரு திக்கு கொடுக்கும். நம்ம எப்படி சொல்கிறது, மட்டன் பிரியாணிக்கெல்லாம் குருமா வைக்கிறாங்கல்ல, தால்ச்சா வைக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
தால்ச்சா.
அதனால் இந்த கடலைப்பருப்பு ஒரு 10 கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எத்தனை கால் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் இந்த 4 காலுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். 4 காலே போட மாட்டாங்க, 2 கால் 1 கால் இப்படி தான் போட்டு வைப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாரே நிறையா சாப்பிடுவாங்க. அதனால் 4 காலையும் நறுக்கி போட்டாச்சுங்க. இப்போ வாங்க இதை அடுப்பில் ஏற்றிடலாம். அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன், ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். போதுமானு பார்த்துக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா காய் வேறு தனியாக வேக வச்சுருக்கோமா, அந்த தண்ணியும் சேர்த்து பார்த்துக்குவோம். இந்த ஆட்டுக்கால் குழம்புக்கு வந்து மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குவோம். மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா 1.5 ஸ்பூனுக்கிட்ட மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரம் வேண்டவே வேண்டாம், பயமாக இருக்குது. அரை ஸ்பூனு மிளகாத்தூள். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கா காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். இதை தூக்கி அதில் சேர்த்துக்குவோம். அந்த ஆட்டுக்கால் இந்த இதோடய போட்டு நம்ம நல்லா 10 விசில் விட்றோமா, விட்டதுக்கு பிற்பாடு இதோடய நீங்கள் காய் சேர்த்து இந்த மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், தேவையான உப்பு எல்லாம் சேர்த்துமே காயை வேக வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் விசில் அடங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. எனக்கு இப்போ கொஞ்சம் முறுக்கு சுட போகிறாங்க, அதனால நான் இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கேன். அதனால இப்போ நான் தனியாக வேக வச்சு சேர்த்துக்கிட்டேன். இல்லை தனியாக தான் வேக வைக்கணுமோ அப்படின்லாம் இல்லை, இதோடய நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு ஒரே ஒரு இலை, சின்னோண்டு பட்டைத்துண்டு, இந்த பட்டைத்துண்டு ஒரு ஸ்டாரு, கொஞ்சோண்டு சோம்பு நல்லா பொரிய விட்டு நல்லா 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லாவே கொதிச்சிருச்சு. நல்லா அந்த நம்ம போட்ட மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பக்கம் தக்காளி, வெங்காயம், பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சோமா, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து அதில் சேர்த்துடலாம்.
சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க. நம்ம மட்டன் குழம்பு வைக்கிறதோட மட்டன் இதெல்லாம் வைக்கிறோம்லங்க, மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு அந்த மாதிரி நல்லா அருமையாக நல்லாயிருக்கும். உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. இது சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்துகிட்டே நிறையா பேர் இந்த ஆட்டுக்காலெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஆட்டுக்காலெல்லாம் யார் யார் சாப்பிடுவீங்க, யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமாண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு சூப்பராக பிடிக்குங்க. இது இப்போ என்ன செஞ்சுருக்கேன்னா, இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். ரொம்பலாம் கொதிக்க வேண்டியதில்லை. கொஞ்சோண்டு தேங்காயும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சோடனே அதை ஊற்றி இறக்கிட வேண்டியதாங்க. ஒரு கொதி வரட்டும். நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. இப்போ நான் தேங்காயும் சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னால் நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிடையில, பட்டு போட அரைக்காமல். நான் நிறையா தேங்காவே எந்த குழம்புக்கும் சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் சேர்த்து தான் ஆகணும். கொஞ்சமாக சாறை கழுவி தண்ணியை ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில் 2 போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிட வேண்டியதான். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு தொட்டுக்கெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை அவிச்சு வச்சுருக்கிறேன். சாதமும் இன்றைக்கி பானையிலலாம் வடிக்கிற குக்கரில் வச்சாச்சுங்க. ஏன்னா முறுக்கு சுற்ற போகிறேங்க. இப்போ வாங்க போய் முறுக்கு சுற்றிடலாம். முறுக்கு, அதிரசம், சீப்பு முறுக்கு இதெல்லாமே இப்போ நிறையா போயிட்டு இருக்குது. இடையில நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ ஆரம்பித்தோன்னு நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு ஆள் போட்டிருக்கேன். அவங்க வீடியோக்குள்ளெல்லாம் வர முடியாதுங்கிறாங்க. இப்போ அதனால நம்ம பலகாரம் செய்யறதுக்கு ஒரு ஆள் ஒன்று போட்டாச்சுங்க. இப்போ போய் அவங்களெல்லாம் மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வாங்க முறுக்கு சுற்றலாம். தேங்காய் போட்டு நல்லா குழம்பு கொதி வந்துட்டு இப்போ லைட்டாக மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சாப்பிட்றப்ப பார்ப்போம். நாங்கள் மத்தியானம் சமையல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ முறுக்கும் புளிஞ்சு எடுத்தாச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் புளியணும். இப்போ சாப்பிட்டுட்டு போய் மத்தியானம் மணி ஆகிட்டு, மணி 1:30 ஆகிட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்து மிச்சம் இருக்கிறதையும் புளிஞ்சு எடுத்துடலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்கு, சீப்பு முறுக்கு, அதிரசம், மற்றபடி மசாலா ஐட்டங்கள், வத்தல், வடகம், மோர் மிளகா எது வேணுமோ மேலே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.